வணக்கம், நமஸ்தே, ஸ்வாகதம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான மசால் வடை செஞ்சிடலாமா? வடைப்பருப்பை ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம கொஞ்சமாக ஒரு பிடி வடைப்பருப்பு மட்டும் எடுத்து வச்சுட்டு மிக்சர் ஜாரில் வடைப்பருப்பு, அப்புறம் ஒரு 4-5 பல்லு பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது கூட ஒரு 4-5 பல்லு வெங்காயம், கருவேப்பிலை, 2 மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், அப்போ நம்ம எடுத்து வச்ச பருப்பு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் வடை மாதிரி தட்டி போடாமல் குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குங்க. கிட்ஸுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆனதும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பர் மசால் வடை ரெடி. இது கொஞ்சமாக நான் தயிர் வடையாக பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக தயிர் கூட டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கிறிஸ்பி மசால் வடை ரெடிங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.